அன்பர்களே நண்பர்களே, கள்ளிமுளையான்னா என்ன, அது எப்படி சாப்பிடலாம், அது வந்து சாப்பிடக்கூடியதானா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்லாம் சில பேர் டவுட்டாக கேட்குறீங்க. கள்ளிமுளையான் அப்படிங்கிறது வந்து அந்த காலங்களில் மலைகளில் வந்து விறகுக்காகவும், மாடு மேய்க்க போகிறது, அதுக்கப்புறம் வந்து மலைகளில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா தண்ணி தாகம் எடுக்கும்போது இந்த கள்ளிமுளையானை உடச்சி சாப்பிடுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, தண்ணீர் விட்டான் கிழங்கு, இந்த மாதிரி நிறைய கிழங்கு வகைகளும் இருக்குது தண்ணி கண்டென்ட் இருக்க மாதிரி. அதே மாதிரி புளிச்சான்னு சொல்லுவாங்க, கொடி மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து தண்ணி தாகத்துக்காக சாப்பிட்றது. இது வந்து ஒரு மூலிகை தாவரம் தான். இதை வந்து நம்ம ஈஸியாகவே வளர்க்கலாம். இதோட பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். சில செடிகள் வந்து கள்ளிமுளையான் மாதிரியே இருக்கும். அது வந்து அழகு செடிகள், அது வந்து பாய்சன், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து சாப்பிடலாம், நம்ம வெறுமனையாகவே சாப்பிட்லாம். இதில் வந்து தண்ணி கண்டென்ட் அதிகமாக இருக்கும். என்ன விதமான மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னா, இது சாப்பிட்றதுனால சுகரோட லெவல் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். சில பேருக்கு வந்து சுகர் இருக்கனால அதிகமாக சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா சாப்பிடாம இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பசி உணர்வை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கும், நல்லா பசி எடுக்கும் இந்த கள்ளிமுளையான் சாப்பிட்றதுனால. அதே மாதிரி சுகரோட லெவலையும் ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதுக்காக சாப்பிட்றதா. நான் வறட்சி இருக்கவங்க சாப்பிட்லாம், நீர்ச்சத்து கம்மியாக இருக்கவங்களும் இந்த கள்ளிமுளையானை சாப்பிட்லாம். வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க, கஷ்டம்லாம் இல்லை. கள்ளிமுளையான்லாம் சும்மா அந்த நுனிப்பகுதி இருக்கு இல்லைங்க, அதை கூட நம்ம கட் பண்ணி ஈஸியாக நடவு பண்ணி வளர்க்கலாம். கள்ளிமுளையானோட பூ வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. கள்ளிமுளையான்லேயே 2-3 டைப் இருக்குது. ஆனால் இது வந்து சாப்பிடக்கூடிய கள்ளிமுளையான். இன்னொன்று இருக்குது எருமை கள்ளிமுளையான்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குண்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்கும். கள்ளிமுளையான் வந்து நம்ம காலையில் சாப்பிடும்போது இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். நம்ம கள்ளிமுளையான் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தோம் அப்படின்னா, அந்த நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா எப்படி இனிப்பாக இருக்குங்க, அந்த மாதிரி லைட்டாக இனிப்பாக இருக்கும். மாலையில் சாப்பிடும்போது வந்து இது கசக்கும். கள்ளிமுளையானை ஊறுகாய் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை சட்னி பண்ணி சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் கள்ளிமுளையான் வளர்க்குறது சில பேர் வந்து அழுகி போயிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ கட்டிங்ஸாவோ இல்லை நீங்கள் வேரோடையோ வைக்கும்போது ஃபஸ்ட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்ற மாதிரி மட்டும் தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வேர் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் நுனி பகுதியெல்லாம் வளருது அப்படின்னு தெரியும் போது நீங்கள் தண்ணி ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நிற்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அழுகி போயிடும். இப்போ நீங்கள் மண்ணிலேயே நடவு பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் தண்ணி ஊற்றினா அழுகாது. இதுவே வந்து க்ரோ பேக்கு இல்லை ஏதாவது டப்பில் நீங்கள் நடவு பண்ணும்போது அதில் தண்ணி ஊற்றுவீங்க, அது தேங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கள்ளிமுளையான் வந்து அழுகி போயிடும். வேர் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் அழுகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தழைஞ்சு வந்துடும். ஒரு கள்ளிமுளையான் செடி இருக்குது அப்படின்னா அதை உடச்சி உடச்சி நிறைய நடவு பண்ணி வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு நிறைய கள்ளிமுளையான் கிடைக்கும். நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ண முடியும். ஒரு கள்ளிமுளையான் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. ஒரு கள்ளிமுளையான் இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைய நடவு பண்ணுங்க.